எனதன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் கழித்து மூன்றாம் இடத்தில் உக்ரம் பெறக்கூடிய வக்ர சனி. எதற்கும் அச்சம் தேவையில்லை. உச்சம் தொடுவதற்கு அல்ல அல்ல அனுகூலத்தை தர, நிச்சயம் முயற்சியின் பேரிலே மிகப்பெரிய ஒரு பணமழையை தர ராஜயோகம் அமைக்கக்கூடிய சனி பகவான். அந்த சனி பகவான் தரக்கூடிய அற்புதம் பற்றி, அந்த வக்ர நிலை பற்றிய விவரங்களை இதில் அறிவோம். முக்கியமாக மூன்றாம் இடத்து உக்ர அந்த நிகழ்வு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன். வக்ர கிரகங்கள் எப்போதுமே ஒரு விதமான சிறப்பு பலத்தை பெற்றுவிடும். வக்ரகதியில இருக்கக்கூடிய கிரகங்கள் என்பது பூமியை பொறுத்தவரை வக்ரம், பூமியிலிருந்து பார்க்கும்போது வக்ரம், பூமிக்கு அந்த பார்வை பலத்தில் வக்ரம். கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் சூரியனோடு இருக்கக்கூடிய நிலையை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் வக்ரம் பெறும். அதிலே சனிக்கு சிறப்பான மகத்துவம் உண்டு. இந்த வக்ர காலம் என்பது ஜூலை 13 2025 துவங்கி நவம்பர் மாதம் கடைசி வரை, கிட்டத்தட்ட ஒரு 28/11/2025 வரை மீன ராசியிலே இப்போது வக்ரம் உத்திரட்டாதியிலே அடைந்து பூரட்டாதி வரை செல்வார். இந்த பூரட்டாதி உத்திரட்டாதி என்று ஆதியாதி என்று முடியக்கூடிய இந்த இரு நட்சத்திரங்களிலே சனி பகவானானவர் பயணப்படும் போது ஒரு மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதாவது உங்களுடைய பழைய சிந்தனைகள், பழைய செயல்பாடுகள் இவற்றிலே ஒரு சீரமைப்பு வேண்டும் என்று பல பதிவுகளிலே நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். எதில் வெற்றி பெறவில்லையோ, எது சரியாக நடக்கவில்லையோ அதை மாற்றுவது. அது எதுவாக இருந்தாலும், மாணவர்களாக இருந்தால் பாடப்பிரிவை மாற்றலாம். ஆனால் வாழ்க்கையையோ வாழ்க்கை துணையையோ மாற்ற முடியாது. இதுதான் இதனுடைய சூட்சுமம். அதனால் மாற்ற சொன்னார் என்று நீங்கள் எதையேனும் மாற்றி மாட்டிக்கொள்ளாதீர்கள். மாற்றம் என்பது ஏற்றத்தை தரக்கூடிய விஷயம். ஒரு வீடு மாறலாம், ஆனாலும் பூர்வீக வீடு மாறுவது அவ்வளவு எளிதல்ல. ஆகையினால் எது மாற்றம் எளிதிலே நடந்து அந்த மாற்றம் ஏற்றத்தை தருமோ. ஒரு கடை இருக்கிறது, ஒரு வியாபாரம் இருக்கிறது, அதிலே ஏதோ ஒரு பொருளை விற்கிறீர்கள், அது சரியாக வியாபாரமாகவில்லை. எந்த பொருள் வியாபாரமாகும் என்று யோசித்து மாற்றினால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். இப்போது சேஷ்ட பலத்தை பெறக்கூடிய அந்த சனி பகவான் ஸ்டபன் என்று சொல்லக்கூடிய அசைக்க முடியாத அடம் பிடிக்கக்கூடிய ஒரு பலனை தருவார்.
அது எப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று, நல்லது கெட்டது என்று இரண்டையுமே தந்துவிடக்கூடிய அமைப்பு. சனி பகவான் இப்போது அதிக பலம் பெற்று விடுகிறார். ஆகையினால் சனி பகவான் அதிக பலம் பெறும்போது இந்த 140 நாட்களும் என்ன செய்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும்? நன்மையை செய்ய வேண்டும். தொடர் உழைப்பு, வியர்வை சிந்தி உழைப்பு, பிசிக்கல் லேபர் என்று மட்டுமல்ல, தொடர்ந்து சற்று கூடுதலாக ஏதோ ஒரு நேரத்தை செலவழித்து உழைத்தீர்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய வக்கர காலமாக இது அமைகிறது. இது முதல் 2.5 வருடங்கள் இந்த முறை, அதாவது இந்த 2.5 வருடம் 29 மார்ச் 2025 முதல் ஒரு 2.5 ஆண்டு காலம் உண்மையிலேயே இது ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், ஒரு உயர்வு தரும். அந்த உயர்வை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த உயர்வை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளாமல் விடும்போது அவர் 2027 வாக்கிலே சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வருவார். பிரச்சனைகள் பெரிதாக ஒன்றும் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அங்கு நீச்ச பலன்களை தரக்கூடிய அமைப்பிலே வந்து விடுவார். ஆகையினால் ராசிநாதன் நீச்சப்படும் போது சற்று சனியினுடைய தாக்கம், சனி பகவானுடைய தசாபுக்திகளில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். ஏழரை சனி முடிந்து விட்டது, இன்னும் நீங்கள் சொல்வது நடக்கவில்லை என்று ஒரு 5 முதல் 10% பேர் நீங்கள் கேட்பது உங்களுடைய அந்த குரல் எனக்கு கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. காரணம், உங்களுடைய ராசியிலே சனி பகவான் அஷ்டக வர்க்கம் பிறவி ஜாதகத்திலே எடுத்து பார்க்கும்போது அஷ்டக வர்க்கத்திலே சரியான ஒரு ஸ்ட்ரென்த் என்று சொல்வார்கள், ஒரு திடம். அதை பெறாமல் இருந்தால் கூடுதல் முயற்சி, கூடுதல் அலைச்சல், இவை அதற்கு பின்பாக ஒரு மாபெரும் ஏற்றம் வரும். ஏற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். 30 ஆண்டு காலம் ஒருவருடைய வாழ்க்கை சீராக இருக்காது என்று எதை வைத்து சொல்வார்கள் என்றால் சனி பகவான் தான். ஒரு முறை ஒரு இடத்தை தொட்டால் அந்த இடத்தை தொட 30 ஆண்டு எடுத்துக்கொள்வார். தொடர்ந்து அடித்து கொண்டே இருக்க மாட்டார். தொடர்ந்து அடிப்பதற்கு, சித்திரவதை செய்வதற்கு சனி அவ்வளவு கொடுமைக்காரனே அல்ல. ஏனென்றால் சனி பகவான் அள்ளி தரக்கூடிய அற்புதத்தை செய்யக்கூடியவன். அவன் தர நினைத்தால் தடுப்பதே இல்லை. ஆகையினால் இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தோற்ற நிலைகளிலே மாற்றம் நிலை வர வேண்டும் என்று ஏற்றம் காண அதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நாள் என்பது, இந்த நேரம் என்பது, இந்த ஒரு 140 நாட்கள் ஒரு சமாதான பெருவிழா கொண்டாடுங்கள். வாழ்க்கையிலே உங்களுடைய நட்போடு பிரச்சனையா சமாதான பெருவிழா, வாழ்க்கை துணையோடு பிரச்சனையா சமாதான பெருவிழா. மூன்றாம் இடம் என்றாலே தைரியம், முயற்சி. தைரியம் என்றால் மீரத்தோடு மீசையை முறுக்கி கொண்ட ஆண் இருப்பதும், அடங்கவே மாட்டேன் அத்து மீறுவேன் என்று பெண் இருப்பதும் போன்ற விஷயங்கள் அல்ல.
இது நிச்சயமாக மூன்றாம் இடத்துல தைரியம், வீரம் என்றால் ஒரு வீரம் என்பது விட்டு கொடுப்பதில் தான் வீரம் அதிகம். மன்னிப்பவனுக்கு மாபெரும் சக்திகள் இருக்க வேண்டும். ஏனென்றால் மன நிலையிலே ஒரு போக்கஸ், ஒரு ஒருமித்த ஒரு நிலையை எடுப்பவன் தான் மன்னித்து அருள முடியும். ஆகையினால் ஏதேனும் பழி உணர்வோ, ஏதேனும் ஒரு தாக்கக்கூடிய யாரேனும் ஒருவரை தூக்கி விடலாம் என்று இருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்து மூன்றாம் இடத்து உக்ர சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறியுங்கள். உக்ர உக்ரசனி உங்களுக்கு தர வேண்டியது தரும். அது என்ன தரும்? மாற்றத்தை நல்ல முறையிலே ஏற்றத்திற்காக நீங்கள் செய்ய வேண்டும். குழந்தைகளின் வழியிலே லாபம், குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும், நல்வரம் உண்டு. குழந்தை பேரு, இல்லத்திற்கு ஒரு புதிய வரவு, புதிய உறவெல்லாம் ஏற்படும். மகரத்திற்கு தடைகளை உடைத்து வெற்றிகளை தரும். சிறுதூர பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் சுற்றுலாவாக அமைந்து இன்ப சுற்றுலாக்கள் நீங்கள் நட்பு, உறவு, புதிய நண்பர், புதிய உறவுகளோடு சென்று வருவதற்கான வாய்ப்பு. சரியாக செய்ய வேண்டியது என்ன? இந்த மூன்றாம் இடத்துல உங்களோடு வயதிலே குறைந்தவர்களோடு இனிமை பாராட்டுங்கள், இனிய சொற்களை பேசுங்கள். அக்கம் பக்கத்தாரோடு இனிமை பேணுவது என்பது, அதாவது இனிமை பேணுவது என்றால் என்ன? இனிமையாக இருப்பது, பிரச்சனை இல்லாமல் இருப்பது வெற்றி தரும். இந்த மூன்றாம் இடத்திலே உக்ரம் பெறக்கூடிய அந்த வக்ர சனியானவர் ஆழ்ந்த சிந்தனையை உங்களுக்கு தருவார். உங்களை செல்ஃப் ரிலையன்ட், அதாவது அடுத்தவரை நம்பாமல் நீங்களே உங்களை நம்பி உயர்வதற்கான வழியை மூன்றாம் இடத்து சனி பகவான் நிச்சயம் தருவார். இருப்பதோ முழு சுபரினுடைய வீடு. ஏதேனும் ஒரு விரிவாக்க திட்டம் என்றால் அது வெற்றி பெறும். ஆனால் கொடுப்பது போன்று கொடுத்து பறிப்பது போன்ற நிலைக்கு நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. ஒன்று பெற்றால் அது ஆழ்ந்த விஷயமாக இருக்க வேண்டும். அகல கால் வைப்பதோடு ஆழக்கால் வை என்பார்கள். ஆகையினாலே ஆழ்ந்து சிந்தித்து அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், பேச்சு ஆற்றல் அல்லது சொல்லாற்றல் இவற்றிலே சிறப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, பொறுமையோடு இருந்து வெற்றியை பெறுவதற்கு மிகப்பெரிய அமைப்பு. ஆகையினால் இந்த மூன்றாம் இடத்திலே சனி பகவானானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய பிறவி ஜாதகத்துல அதிலும் சனி வக்கரமாக இருந்தால் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் காண முடியும். அப்படி இல்லை, சனி நன்றாக இருக்கிறார், சனி சுபர்களுடைய தொடர்பில் இருக்கிறார் என்றால் உங்களுக்கு வெற்றி தானாக அமையும். பூர்வ ஜென்மத்தின் புண்ணிய பலன்கள் நடக்க துவங்கும். சனி பகவான் அப்படி ஏதேனும் சரியில்லை என்று இருந்தாலும் கூட உண்மை உழைப்பு இருந்தால் சனி பகவான் அள்ளித்தரக்கூடிய அற்புதம். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.